இப்போ வாரிசு சான்றிதழ் வாங்குறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு வாரிசு சான்றிதழ் வாங்கினதுக்கு அப்புறமா இந்த வாரிசு சான்றிதழ் வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய அருமை நண்பர் வழக்கறிஞர் வே ஜெகதீசன் ஐயா அவர்கிட்ட இது சார்ந்த தகவல்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வாரிசு சான்றிதழ் வந்து வாங்குறதுன்றது இன்னைக்கு சூழல்ல கொஞ்சம் ஒரு சில பேருக்கு இலகுவாகவும் ஒரு சில பேருக்கு கடினமாகவும் இருக்கு. சரியான ஆவணங்கள் கொடுக்கணுன்றதான் அதுல விஷயமே. ஒரு சில ஆவணங்கள் கொடுத்தாலும் சொத்து கொஞ்சம் அதிகமா இருக்குன்னா அது வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு ஒருத்தர் வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த வாரிசு சான்றிதழ் வாயிலா அவங்க அந்த சொத்தை அடையிறது எப்படி? பர்சன்டேஜ்னு சொல்றதா, இல்ல ஒருத்தர் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு 4 பசங்க இருக்காங்க, பெண்கள் 2 பேர் ஆண்கள் 2 பேருன்னு, இந்த சொத்தை வந்து எப்படி பிரிப்பாங்க?
நீங்க முதல்ல வாரிசு சான்றிதழ் அப்படின்றதையும் சொத்து பிரிவுன்றதையும் வேற வேற தான் பார்க்கணும்.
ஓ.
வாரிசு சான்றிதழ்ல பேர் வர்றது அப்படின்றது வேற, சொத்து பிரிக்கிறது அப்படின்றது வேற.
ம்.
இந்த சொத்து பிரிவினை எப்படி வரும் அப்படின்னா வாரிசு உரிமை அடிப்படையில வரும். அவங்களுடைய பர்சனலா தனிப்பட்ட சட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது இந்து சட்டம் இருக்கு, இஸ்லாமிய சட்டம் இருக்கு, கிறிஸ்தவ சட்டம் இருக்கு. அந்த மாதிரி அந்த சட்ட முறைமைகளின்படிதான் வந்து சொத்து வந்து பிரியும். வாரிசு சான்றிதழ் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே கொடுத்துருவாங்க. இப்ப இந்த ஒரு உதாரணம் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்துல வாரிசு சான்றிதழ் ஒரு பெண்ணுக்கு நம்ம விண்ணப்பிக்கும் போது, ஒரு பெண் இறந்துடுறாங்க, இறந்த பிறகு நீங்க விண்ணப்பிக்கும் போது அவங்களுடைய அப்பா அம்மா உயிரோடு இருந்தாலும் வந்துருவாங்க. பெண்களுடைய முதல்நிலை வாரிசா யார் வருவாங்க அப்படின்னா கணவரும் குழந்தைகளும் மட்டும்தான் வருவாங்க.
ஓ. ம்.
ஒரு பெண்ணுக்கு சொத்து இருக்குன்னா அந்த சொத்துல யார் உரிமையாளர்னா கணவரும் அவங்களுடைய குழந்தைகளும் வாரிசு, இந்து பெண்ணா இருக்கிற பட்சத்துல.
ம்.
ஆனா நீங்க வாரிசு சர்டிபிகேட் வாங்கும்போது அவங்க அப்பா அம்மாவும் வந்துருவாங்க,
ஓ, வாரிசா சர்டிஃபிகேட்ல வந்துருவாங்க.
சர்டிபிகேட்ல வந்துருவாங்க.
ம்.
ஏன் வருதுன்னா இது 2022ல வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று சொன்னாங்க.
ம்.
ஜட்ஜ்மெண்ட் அப்பா அம்மாவை நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2022ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அதன் அடிப்படையில இதை சேர்த்துடுறாங்க. சேர்த்த பிறகு அந்த வாரிசு சர்டிபிகேட்ல வந்து கீழே கடைசியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு வரி போட்டிருப்பாங்க. இந்த வாரிசு சர்டிபிகேட்ல இருக்கிறது வந்து உங்களுடைய சொத்துக்கான உரிமை கிடையாது.
ஓ.
நீங்க கடைசி சர்டிபிகேட் யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, இப்ப ரீசெண்டா வாங்கியிருந்தீங்கன்னா பாருங்க, 2022க்கு அப்புறம் அந்த வாரிசு சர்டிபிகேட்ல இது வந்து சொத்துக்கான உரிமை கிடையாது, உங்களுடைய பர்சனல் லா படி, அதாவது சொந்த சட்டங்களின் படி தான் வந்து வாரிசு உரிமைகள் பிரிக்கப்படும் அப்படின்றதையும், இது வந்து வாரிசு உரிமைக்கான சான்று கிடையாது அப்படின்றது வந்து கீழே கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
நீங்க அது கீழே பாத்தீங்கன்னா தெரியும் அந்த லீகல் சர்டிபிகேட்ல. அதே போலதான் இஸ்லாமியத்திலையும், இஸ்லாமியத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாரிசுக்கு அப்ளை பண்ணும்போது கணவர் இறந்துட்டார் அப்படின்னும் போது மனைவிகள் வருவாங்க, தாய் தந்தையர் வருவாங்க, அம்மா அப்பா குழந்தைகள் எல்லாமே சேர்ந்து வந்துருவாங்க. ஆனா அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய மத சட்டங்கள் அவங்களுக்கு எப்படி அதை பிரிச்சு கொடுக்குதோ, இப்போ ஒரு ஆண் தவறிட்டார் அப்படின்னும் போது ஆணுடைய தந்தைக்கு எவ்வளவு போகணும், தாய்க்கு எவ்வளவு போகணும், குழந்தைகளுக்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு சேரணும் அப்படின்னு இருக்கும். அந்த குழந்தைகளை கூட ஆணுக்கு வந்து கூடுதலாகவும் பெண்ணுக்கு வந்து குறைவாகவும் இருக்கும் இஸ்லாமிய மத சட்டத்துல. அதுக்கு வந்து அவங்க ஸ்பெசிபிக்கா சில காரணங்களை வச்சிருக்காங்க. அவங்க சட்டங்களின்படி தான் வந்து அது பிரியுமே தவிர சான்றிதழ் பேர் வர்றதுனாலே வந்து அனைவருக்கும் வந்து சம பங்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்ல, அடுத்து இப்போ நீங்க பேசும்போது எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. இப்போ அவங்க வந்து வாரிசு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு வந்து ஒரு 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 பெண் இருக்காங்க, அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு.
ம் ம்
ஆனா அவர் கணவர் வந்து இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறமா அவங்களும் இறந்து போறாங்க.
ம் ம்
அவங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க. இப்போ இந்த நடைமுறையில் அவங்களுக்கு ஒரு சொத்து இருக்கு. அந்த பெண்ணும் அந்த அவங்க கணவரும் சேர்ந்து சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்க.
ம்
எதிர்பாராத விதமா கணவர் முதல்ல இறந்துடுறாரு, ரெண்டாவது மனைவி இறந்துடுறாங்க.
ம்
இப்ப அப்பா அம்மா வந்து வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறாங்க அப்படின்றப்ப இந்த சொத்து அடையிறதுல அவங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா?
ம். ஒரு நல்ல கேள்வி, ஒரு அருமையான கேள்வி. அதாவது கணவன் மனைவி சேர்ந்து சம்பாரிச்ச சொத்து, கணவனும் மனைவியும் தவறிட்டாங்க, அப்பா அம்மா இந்த சொத்து எழுதுறதுக்கு.
ஆமா.
ஆமா, இப்ப கணவரும் மனைவியும் சேர்ந்து சம்பாரிச்சாலும் இந்த முறைப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த சொத்து கணவருடைய சொத்து வந்து அவருடைய வாரிசார்கள் யாருன்னா தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள். இதெல்லாம் வந்து இந்து வாரிசு உரிமையில வந்து முதல் நிலை வாரிசுகளா வருவாங்க.
ஓ. ம்.
இவங்கெல்லாம் வந்துருவாங்க. இப்ப இறந்ததுக்கு பிறகு இதனுடைய எந்த சொத்து அவங்க குழந்தைகள் தான் குழந்தைகள் போகும், தாய் தந்தை இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கும் அந்த சொத்து பிரியும்.
பிரியும்.
தெரியும், அப்படிதான்.
இப்ப இல்ல, அந்த கணவன் மனைவிக்கு வந்து குழந்தைகள் இல்லை அப்படின்றப்ப தாய் தந்தையர் நேரா அதை அனுபவிக்க முடியுமா?
ம். நிச்சயமா தாய் தந்தையர் நிச்சயம்.
அதை விற்கவோ பண்ணவோ அந்த எல்லா அதிகாரமும் உண்டு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருவேளை அந்த தம்பதிகளுக்கு வந்து குழந்தை இருக்கு, கொஞ்சம் சின்ன பையன், ரொம்ப ஒரு 4 வயசு 5 வயசு ஒரு பையனோ இல்ல பொண்ணோ இருக்கு, இல்ல 2 பசங்க இருக்காங்கன்றப்போ இந்த வாரிசு சான்றிதழ் எப்படி அது செயல்படும்?
ம் ம். இருக்க வாரிசு சான்றிதழ் நிச்சயம் பேர் வந்துடும், தாய் தந்தையருடைய பெயர் வந்துடும், குழந்தைகள் பெயர் வந்துடும். ஆனா என்னன்னா அந்த சொத்தை இவங்க அனுபவிக்கலாமே தவிர விற்க முடியாது.
விற்க முடியாது.
ஆமா, விற்க முடியாது, இல்ல அடமானம் வைக்க முடியாது.
ம்
ஒருவேளை விற்கணும் இல்ல அடமானம் வைக்கணும் அப்படின்னா அது மாவட்ட நீதிமன்றம் இருக்கு. மாவட்ட நீதிமன்றத்துக்கு போயிட்டு காப்பாளர் சான்றிதழ்னு சொல்லுவாங்க, கார்டியன்ஷிப் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு விண்ணப்பிச்சு இந்த குழந்தைகளுடைய கல்விக்காக, மருத்துவத்துக்காக கிராண்ட் ஃபாதர், தாத்தா பாட்டி என்ற முறையில எங்களுக்கு வந்து காப்பாளர் சான்றிதழ் கொடுங்க இந்த சொத்தை விற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பிச்சு அந்த காப்பாளர் சான்றிதழ் வாங்கி தான் வந்து இந்த சொத்தை வந்து விற்க முடியும், விற்கவோ இது பண்ண முடியும்.
ம் ம். ஓ,
அதுலயும் வந்து அந்த குழந்தைகளுக்கு என்ன ஷேர் இருக்கோ அந்த பணம் வந்து அந்த குழந்தைகளுடைய பேர்ல தான் வைப்பு வைக்கப்படும். அல்லது அந்த குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவோ இல்ல வேற ஏதாவது கல்வி கட்டணம், கல்லூரி அப்படின்னா கல்லூரிக்கு வந்து நேரடியா எங்க விற்கப்படுதோ அங்கிருந்து நேரடியா போறதுக்கு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தான் அது மாற்றம் செய்யப்படும்.
செய்யப்படும். இல்லை, இப்போ அவங்க நிர்வாகம் செய்யற விஷயங்கள்லாம் பண்ணலாம், விற்கிறதுல தான் சிக்கல் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அனுபவிக்கிறதுல எந்த சிக்கலும் கிடையாது.
எந்த சிக்கலும் இல்லை.
அதை நீங்க வந்து உரிமை மாற்றம் செய்யும் போது விற்கிறதுக்கோ இல்ல அடமானம் வைக்கிறதுக்கோ நிச்சயமா நீதிமன்றத்துடைய உத்தரவு தேவை.
சிறப்பு. இப்போ இதுல எனக்கு அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டாங்க, அவருக்கு வந்து 2 திருமணம், அவர் இறந்துட்டாரு.
ம். ம். ம்.
அவங்க முதல் தாரமும் இறந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு பசங்க இருக்காங்க.
ம்.
இரண்டாவது தாரமா அவர் திருமணம் செஞ்சிருக்காரு.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு 2 பசங்க இருக்காங்க.
ம்.
இப்ப இந்த வாரிசு சான்றிதழ் போகும்போது நம்ம ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது அதுல காட்டும், ஒரு எத்தனை மனைவி இருக்குன்னு காட்டும். நம்ம அதுல ஒரு மனைவியா ரெண்டு மனைவியான்றதை பதிவு பண்ணி தான் போடுறோம்.
ம். ம்.
அப்படி அவங்க ஒத்துமையா இருக்கிற பட்சத்துல இது அப்ளை பண்றது சரியா? ரெண்டு மனைவியோட பசங்களும் அதில் கொண்டு வரலாமா?
நிச்சயமா வருவாங்க.
ம்.
ரெண்டு மனைவியுடைய வந்து, அதாவது முதல் தாரம் தவறிய பிறகு இரண்டாவது மறுமணம் செஞ்சுக்கிறார். அப்படி செய்யும்போது அவங்க சட்டப்படியான மனைவியா வந்துடுறாங்க. முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது செஞ்சா அவங்க சட்டப்படியான மனைவியா வரமாட்டாங்க.
ம். ம்.
வாரிசு சர்டிபிகேட்ல அவங்க பேர் வராது. இப்ப முதல் மனைவி தவறிடுறாங்க. அப்புறம் இரண்டாவது ஒரு திருமணம் செஞ்சுக்கும் போது மறுமணத்துல வந்து அவங்க வந்து முறைப்படி மனைவியா வந்துருவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளும் முதல் மனைவியுடைய முதல் தாரத்துடைய குழந்தைகளும் இரண்டாவது தாரத்தின் குழந்தைகள் எல்லாமே வந்து நிச்சயமா வாரிசு சர்டிபிகேட்ல வருவாங்க. இந்த 4 பேருக்குமே 4 குழந்தைகளுக்கும் சம உரிமை தான் இருக்கும்.
சம உரிமை தான் இருக்கும். இப்ப இதுல வந்து முதல் தாரம் உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது தாரம் திருமணம் செஞ்சுக்கிறார்.
ம்.
இவங்களுக்குள்ள உடன்படிக்கை இருக்கலாம், இல்லை இல்லாமையும் போகலாம்.
ம்.
முதல் தாரத்துக்கு பசங்க இருக்காங்க, 2 குழந்தை இருக்காங்க. ரெண்டாவது தாரத்துக்கும் 2 குழந்தை இருக்காங்க.
ம்.
இப்போ அவர் இறந்துறாரு, 2 மனைவி உயிரோடு இருக்காங்க.
ம். ம்.
இந்த இடத்துல நம்ம அவங்க லீகலா போக முடியுமா?
இரண்டாவது மனைவிக்கு வந்து லீகல் யார் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா முதல் மணம் இருக்கும்போது இரண்டாவது மணம்ன்றது செல்லா நிலையா இருக்கும், செல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சேர்க்க மாட்டாங்க. ஓ.
ஆனா குழந்தைகளுக்கு வந்து இவருடைய சொத்து, சுயசம்பாத்திய சொத்துல இருந்து பங்கு நிச்சயமா உண்டு.
ஓ, அப்போ அந்த ரெண்டாவது மனைவி குழந்தைகளுக்கும் வாய்ப்பு உண்டு.
வாரிசு. ம்.
ஆனா மனைவி மட்டும் உள்ள வர மாட்டாங்க.
மனைவி வர மாட்டாங்க.
ஷேர் மட்டும் அவங்களுக்கு போகாது.
நிச்சயமா நிச்சயம்.
ஓ, அப்போ வாரிசு எடுக்கும்போது நம்ம இவங்களே சேர்த்து வாரிசு எடுத்துக்கலாம்.
ஆமா, சேர்த்து தான் வாரிசு இருக்கு.
இப்போ முதல் மனைவி, முதல் மனைவியோட 2 பசங்க, இரண்டாவது மனைவியை தவிர்த்து அவங்க 2 பசங்களையும் சேர்த்து நம்ம எடுத்துக்க முடியும்.
ம். கண்டிப்பா
எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு சட்டப்படி அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா பசங்களுக்கு?
வாய்ப்பு. பசங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, சட்டப்படி வாரிசு. ஒருவேளை அவங்க வந்து இவங்களை தவிர்த்துட்டு வாரிசு சான்றிதழ் எடுத்திருந்தாலும் அந்த வாரிசு சான்றிதழை நம்ம முறைப்படி சட்டப்படி ரத்து செஞ்சுட்டு திரும்ப புது வாரிசு சான்றிதழ் விண்ணப்பிக்கலாம்.
நான் அதுதான் கேட்க வந்தேன் அடுத்த கேள்வி. ஒருவேளை வந்து முதல் மனைவி மட்டும் காமிக்கிறாங்க, காமிச்சிட்டு சர்டிபிகேட் எடுத்துடுறாங்க, ஒரு சொத்தை வந்து விற்க போறாங்கன்னு வச்சு வித்துட்டாங்கன்னு வச்சுப்போமே.
ம். ம்.
ஒரு சொத்தை வந்து வித்துட்டாங்க, முதல் மனைவியோட பசங்க மட்டும் வச்சு பண்ணிட்டாங்க. இரண்டாவது மனைவியோட பசங்களுக்கு ஒரு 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 வருஷம் கழிச்சா தெரிய வருதுன்றப்போ இதை எப்படி அவங்க அணுகிறது?
ம். நல்ல கேள்வி. இது வந்து நிறைய விஷயங்கள், நிறைய வழக்குகளை சம்பந்தம் பார்த்திருக்கோம், நிறைய வந்திருக்கு. முதல் தார வாரிசுகள் வித்துருவாங்க. இப்ப என்ன, அந்த வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கும்போது முதல் தாரத்துடைய வாரிசு பேர் வந்துடும், போட்டு எடுத்துருவாங்க. எடுத்து விற்பனை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பணம் வாங்கிட்டு வெளியே போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப சொத்தை வாங்கினவனுக்கு வந்து பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை,
ஆமா, என்ன அப்படின்னா இந்த வாரிசு சர்டிபிகேட் விண்ணப்பிச்சாங்க இல்லையா, இவங்க வந்து முதல் அவங்க வந்து தவறு விண்ணப்பிச்சது குற்றம்.
குற்றம்.
ஆமா, ஏன்னா தெரிஞ்சே மறைச்சிருக்காங்க.
ஒரு வாரிசை மறைக்கிறது என்று சட்டப்படி குற்றம்.
குற்றம்.
மறைச்சிருக்காங்க, மறைச்சிட்டு விற்பனை செஞ்சிருக்காங்க, அது ரெண்டாவது குற்றம்.
ம்.
விற்பனை பண்றது. நீங்க அந்த சொத்துலேயே பாத்தீங்கன்னா இந்த சொத்துல எந்த வில்லங்கமும் கிடையாது, எங்களை தவிர எந்த ஒரு அந்த நபரும் சொந்தம் கிடையாது, நாங்க வந்து வித்திருக்கிறோம், இதுல எந்த கலனோ வில்லங்கம் வந்தா நாங்களே முன்னணி தீர்த்து வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் வரும் பொதுவா.
வாசகம் இருக்கா? இருக்கு இருக்கு.
இந்த வாசகம் வந்து அவங்களே கட்டுப்படுத்தும், விற்பனை செஞ்சவங்களே கட்டுப்படுத்தும்.
ஓ. ம்.
அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது வாரிசு சான்றிதழை புதுப்பிச்சு இந்த ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா இவங்களை எல்லாம் எதிர்மனுதாரராக சேர்க்க வேண்டியது இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த பத்திரத்தை ரத்து செய்யறதுக்கு நீதிமன்றத்திலையும் ரத்து செய்யணும், மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கும்போது இவங்களை எதிர்மனுதாரராக சேர்க்க வேண்டியது இருக்கும்.
ம்.
அதன் பிறகு அவங்கள வர வச்சு இந்த சான்றிதழ் ரத்து செய்ய முடியும். வருவாய் கோட்டாட்சியர் தான் டிஆர்ஓ ரத்து செய்வாங்க. டிஆர்ஓ கிட்ட மனு கொடுத்து இந்த ரத்து செய்யலாம். இந்த சேல் டீட் இருக்கு இல்லையா, கிரைய பத்திரம், கிரைய பத்திரத்தை வந்து அதையும் ரத்து செய்யறதுக்கு நம்ம நீதிமன்றம் போகும்போது நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரரை இவங்க எல்லாருமே சேர்த்துருவாங்க.
ஓ.
இந்த வித்தவங்க வாங்கினவங்க ரெண்டு பேரையுமே வந்து எதிர்மனுதாரரை சேர்த்து வழக்கு நடத்தி இதை நிச்சயமா ரத்து செய்ய முடியும், பண்ண முடியும்.
ம். பண்ண முடியும்.
ஏன்னா
அதாவது இரண்டாவது மனைவியோட பசங்க வந்து அது சார்ந்த ஒரு புரிதல் அவேர்னஸ் இருந்து அதை அவங்க கேட்டா மட்டும்தான் அது நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அது எப்படி அணுகிறது? இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும், எப்படி அணுகிறது? எங்க முதல்ல அது ஆரம்பிக்கிறது? வாரிசு சான்றிதழா இல்ல நீதிமன்றத்தையா?
ம் ம் சொத்து, இந்த மாதிரி சொத்து நீங்க சொல்றது சொத்தை சேல் பண்ண பிறகு சொல்றீங்களா?
எப்படி அதை அணுகிறது? ம்.
ஒரு நடைமுறை. இப்ப அந்த மாதிரி ஒரு சேல் நடந்துருச்சு அப்படின்னா, வாரிசாளர்களை மறைச்சு ஒரு சேல் நடந்திருக்கு அப்படின்னா, முதல் நிலையை வந்து நம்ம வந்து பதிவுத்துறை அலுவலகத்துல போயிட்டு ஒரு தடை மனு கொடுத்துடலாம். ஸ்டே பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடை மனு கொடுத்துடணும். இதாவது நாங்க இதனுடைய வாரிசாரர்கள், எங்களை வந்து மறைச்சிட்டு பண்ணியிருக்கிறாங்க, நீங்க வந்து இதன் மேல மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க, இதை வந்து இதை வச்சு இந்த அடிப்படையில அடுத்த டீடு, அடுத்த பத்திரம் நீங்க செய்யக்கூடாது, அது சேலா இருக்கலாம், வேற எதுவும் பத்திரமா இருக்கலாம், செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை மனு கொடுத்துடணும். தடை மனு கொடுத்து அதே மாதிரி இன்னாருடைய வாரிசு நாங்க அப்படின்னு நிரூபிக்கிறது நீங்களுடைய ஐடி கார்டு ஏதாவது கொண்டு போகணும். ஏன்னா வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணா இதை ரத்து செஞ்சுட்டு தான் நீங்க அப்ளை பண்ணணும். தற்காலிகமா அப்படின்னா அவருடைய அடையாள அட்டை, இப்போ அது ஆதார் கார்டுல வந்து உங்க அப்பாவுடைய பேர் இருக்கலாம், ரெண்டு அப்பா அப்படின்ற பட்சத்துல அந்த இரண்டாவது வாரிசுக்கு அப்பாவுடைய பேர் இருக்கலாம், ஆதார் கார்டோ இல்ல அவருடைய ஏதோ ஒரு அடைய சான்றிதழ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இன்னார் என்னுடைய தகப்பனார், தகப்பனார் சொத்தை வந்து முதல் தார வாரிசுகள் வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்து அதை நிலுவை வச்சிடலாம். அல்லது இதுக்கு முன்னாடியே நீங்க செய்யணும்னா அந்த சான்றிதழ் ரத்து செய்யக்கூடிய நீங்க டிஆர்ஓ கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம். பெட்டிஷன் கொடுத்துட்டு இதை வந்து ரத்து பண்ணுங்க, நாங்க வந்து வாரிசுதாரர்கள், எங்களை விட்டு இவங்க வந்து மறைச்சு விட்டு எங்களை மறைச்சு ரெண்டு பேரும் மட்டும் தான் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் வந்து அதுல மனு கொடுக்கலாம். கொடுத்து ரத்து செஞ்சுட்டு இதை வந்து ஒரு தடை மனு கொடுத்து பண்ணலாம். இதுக்கப்புறமா தடை மனு கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சேல் அது நடக்காது, அப்படியே நிற்கும்.
அதான் பதிவோ இல்ல ஒரு லோன் போறதோ எதுவுமே பண்ண முடியாது.
லோன் போது நடக்காது, அப்படியே நிற்கும் அது.
சரி, இப்போ உங்க தடை கொடுத்துட்டாங்க. தடை கொடுத்துட்டு அந்த அதுல பேரை சேர்க்கறதுக்கான அடுத்த கட்ட முயற்சி என்ன செய்யணும்?
இந்த வந்து இந்த சான்றிதழ் ரத்து செய்யணும். முதல்ல ரத்து செய்யணும்.
முதல்ல ரத்து செய்யணும்.
ரத்து செஞ்சதுக்கு பிறகு புதுசா ஒரு முறை அப்ளை பண்ணணும், விண்ணப்பிக்கணும்.
அப்ப சான்றிதழ் ரத்து செய்யணும்னா ஆர்டிஓ பார்க்கணும்.
ஆமா, டிஆர்ஓ.
டிஆர்ஓவா?
ஆமா, டிஆர்ஓ.
டிஆர்ஓ.
ஆமா, இவரு வந்து ரத்து செஞ்சிருவாரு. ரத்து செஞ்சாரு அப்படின்னா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் புதுசா விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, ரெண்டு முதல் தர வாரிசு இரண்டாம் தர வாரிசு தாரத்தின் வாரிசு பிரச்சனை வந்துருச்சு, ஒற்றுமை இல்லைன்ற பட்சத்துல நேரா நீதிமன்றம் தான் போய் விண்ணப்பிக்கணும்.
ஓ,
நீதிமன்றத்துல போயிட்டு நாங்க 4 பேர் வாரிசு, ஒரு இல்ல 2 மனைவி இருக்காங்கன்னா மனைவி வர மாட்டாங்க, முதல் மனைவி இல்ல 5 பேர் வந்து அந்த வாரிசு வந்துருவாங்க. அவங்க வந்து முறைப்படி நீதிமன்றத்துல போட்டு நீதிமன்றம் வந்து பரிசீலனை பண்ணி ஆய்வு நடத்தி அதுக்கும் வருவாய்த்துறை அறிக்கையை கேட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சான்றிதழ் கொடுக்க முடியும்.
இப்போ நீதிமன்ற நகல் பெற்று அதுக்கப்புறமா வருவாய்த்துறையிட்ட கொடுத்து அப்படியே நம்ம வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும்.
ஆமா, அடுத்தடுத்து. ஆமா, அடுத்தடுத்து.
வாங்கி அதுக்கப்புறம் அந்த சொத்துக்குள்ள உரிமையை கோர முடியும். இப்போ எனக்கு இதுல இது எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆமா, நீதிமன்றம்.
இடையில வந்து சொத்து வாங்கின ஒருத்தர் இருக்காருல்ல, இப்ப அவரு இந்த பிரச்சனையில பாதிக்கப்படுவார்ல?
ம். கண்டிப்பா பாதிக்கப்படுவாரு. அவர் என்னன்னா இந்த சொத்து, இந்த வழக்கு நடத்துற செலவு எல்லாமே வந்து யார் வித்தாங்களோ அவங்க தான் செய்யணும்.
ஓ, வித்தவங்க செய்யணும், வாங்கினவங்க
வித்தவங்க தான் செய்யணும். அவரு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பணம் கொடுத்துட்டாரு, வாங்கிட்டாரு. வாரிசு சர்டிபிகேட் சரியா விசாரிக்காம செஞ்சது வந்து வருவாய்த்துறை வந்து அது சரியா பண்ணிருக்கணும். அவங்க விசாரிக்காம கொடுத்துட்டாங்க. இந்த வாரிசை மறைச்சது வந்து சொத்தை வித்தவங்களுடைய தவறு. இதுக்கு எல்லாம் வாங்கினவங்க வந்து பாதிக்கப்படுறது வந்து சரியா இருக்காது.
சரியா இருக்காது.
ஆனா என்னன்னா சொத்து வாங்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் அதை பார்த்து முறைப்படி ஆய்வு செஞ்சு வாங்குறது நல்லது.
எத்தனை வாரிசு இருக்காங்க அது விசாரணை பண்றது.
ஆமா, இதெல்லாம் வாரிசு.
என்னதான் நம்ம வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க வாங்கிட்டானாலும் நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே அத்தனை வாரிசா இருக்காங்க நம்ம ஒரு வாட்டி பாத்துக்கிறது நமக்கு சேஃப்.
ஆமா, அப்படி பாத்துக்கிறது நல்லது.
இல்லைன்னா எதிர்காலத்துல நம்ம சொத்தை வாங்குறது யாராவது வந்துருவாங்க.
அப்படி கண்டிப்பா கண்டிப்பா அது பிரச்சனை வரும். அதனால அது வாங்குறது நல்லது. இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த சொத்தை அவர் பயன்படுத்த முடியாது இல்ல, அது பெரிய பாதிப்பு தானே.
ஓ, அவர் வாங்கி பதிவு பண்ணாலும் இந்த வழக்கு முடிவு வரைக்கும் அவர் பயன்படுத்தக்கூடாது.
வாங்கணும் அந்த சொத்து அப்படியே தான் நிலுவை இருக்கும். இப்ப என்ன நிலையில இருக்கோ அதே நிலையில வந்து அந்த சொத்தை வச்சு சொல்லி நீதிமன்றத்துல உத்தரவு வாங்கிட முடியும், வாங்க முடியாது.
உத்தரவு. இப்போ அந்த மாதிரி வாங்கினா அவரு அதை பயன்படுத்த முடியுமா? இல்ல அந்த சொத்துல ஒரு வீடு இருக்கு,
பயன்படுத்தலாம். இப்ப அந்த சொத்துல ஏதோ விவசாயம் பண்ணிட்டு இருக்கு, இல்ல வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அதை பயன்படுத்தலாம். ஆனா அந்த சொத்தை வந்து உரிமை மாற்றம் செய்ய முடியாது.
பண்ண முடியாது.
வேற யாருக்கும் பண்ண முடியாது.
விற்கவோ இல்ல அடமானம் போடவோ
வேற எதனா கட்டுமான பணிகள் வேற செய்யறது, இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு நிறுவனம் கடைகள் அந்த மாதிரி கட்டுறதோ, இல்ல வேற ஏதாவது கட்டுமான விஷயங்களோ அதை செய்ய முடியாது. ஒரு மாட்டது அப்போதைக்கு நான் ஒரு விவசாயம் பண்றாரு, இல்ல வேற ஒரு குடி இருந்துட்டு இருக்காருன்னா குடி இருந்துட்டு போலாம்,
அனுபவிச்சுக்கலாம். ஓ, மற்றபடி அதுல எந்த மாற்றமும் செய்ய முடியாது.
மாற்றம் செய்ய
சொத்துல மாற்றம் செய்ய முடியாது. அது சார்ந்த வங்கி கடன் அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது.
அப்போதைக்கு எப்படி இருக்குதோ அப்படியே தான் அதை வந்து அதுவும் நீதிமன்றத்தை நம்ம கேட்டு வாங்கிடணும். அதை ஸ்டேட்டஸ் கோன்னு சொல்லுவாங்க. அது ஆர்டர் வந்து உத்தரவு வாங்கிடணும் நம்ம அதை.
வாங்கினாதான் அதுவும் செய்ய முடியும்.
ஆமா, இல்லைன்னா அவர் அதை அடுத்தடுத்து அவர் பயன்படுத்திட்டே இருப்பாரு. அந்த சொத்து விலை போகிற சொத்தா இருந்தா அது வந்து நான் மண் அள்ளுறேன், நான் குவாரிக்கு விட்டு ஏதோ ஒரு விஷயம் நான் மண் அள்ளுறேன், மோட்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல வேற ஏதாவது கழிவுகளை கொட்டுறதுக்கு நான் பயன்படுத்துறேன், பிளாஸ்டிக் கழிவுகளை வச்சு ஒரு தொழிற்சாலை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணிட்டாருன்னா அந்த மண்ணை மலடாக்கி விட்டுருவாரு அவர்.
ஓ! ஆ, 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 ஆ.
ஆமா ஆமா, அந்த சொத்து வந்து அழிஞ்சிரும்.
புரியுது, புரியுது.
ஸோ அதையும் வந்து யார் இதெல்லாம் முன்னெடுக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த சொத்தை வந்து அப்படியே தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல ஒரு உத்தரவு வாங்கிக்கணும். அது இடைக்கால உத்தரவு வாங்கி வைக்கணும். இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த சொத்தை வந்து எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது
சரி, அது அவர் வாங்கிட்டு தான் அத பண்ணணும்.
அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கணும் நம்ம.
ஓ! அப்புறம் அந்த வாரிசு சான்றிதழ் சார்ந்து உங்களுக்கு கேள்விகள் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கேள்விகள் கேட்டு பதில் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் நம்ம பேசின ஏதோ ஒரு விஷயம் உங்களோட நெருங்கியிருக்கும், இல்லை உங்க சார்ந்த விஷயங்களுக்கு பதிலாக மாறி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
Information, information is wealth.